ஹலோ வியூவர்ஸ், இந்திய அணியின் நட்சத்திர ஆல்ரவுண்டர் ரவீந்திர ஜடேஜா டெஸ்ட் கிரிக்கெட்டில் மற்றொரு முக்கிய மைல்கல்லை வந்து பார்த்திங்கன்னா எட்டியுள்ளார். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான போட்டிகளில் 50 விக்கெட்டுகளை வீழ்த்திய ஐந்தாவது இந்திய பந்து வீச்சாளர் என்ற பெருமையை அவர் இன்று வந்து பார்த்திங்கன்னா பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். கவுஹாத்தியில் நடைபெற்று வரக்கூடிய இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் நான்காவது நாளான இன்று செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஜடேஜா அவர்கள் இந்த சாதனையை நிகழ்த்தியுள்ளார் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. ஏற்கனவே அனில் கும்ப்ளே, ஸ்ரீநாத், ஹர்பஜன் சிங் மற்றும் ரவிச்சந்திரன் அஸ்வின் ஆகியோர் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக 50 டெஸ்ட் விக்கெட்டுகளை வீழ்த்திய இந்தியர்கள் பட்டியலில் இருந்தார்கள். தற்போது அந்த பட்டியலில் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாவது வீரராக ஜடேஜா அவர்கள் இணைந்துள்ளார் அப்படின்னு வந்து சொல்லலாம். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக 11 டெஸ்ட் போட்டிகளில் 19 இன்னிங்ஸ் விளையாடியுள்ள ஜடேஜா 50 விக்கெட்டுகளை கைப்பற்றியுள்ளார். கும்ப்ளே வந்து பார்த்திங்கன்னா 84 விக்கெட்டுகள் 21 போட்டிகள், ஜவஹல் ஸ்ரீநாத் வந்து பார்த்திங்கன்னா 64 விக்கெட்டுகள் 13 போட்டிகளில், ஹர்பஜன் சிங் வந்து பார்த்திங்கன்னா 60 விக்கெட்டுகள் 11 போட்டிகள், ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து பார்த்திங்கன்னா 57 விக்கெட்டுகள் 14 போட்டிகள், ரவீந்திர ஜடேஜா வந்து பார்த்திங்கன்னா 50 விக்கெட்டுகள் 11 போட்டிகள், முகமது அஸ்மி வந்து பார்த்திங்கன்னா 48 விக்கெட்டுகள் 11 போட்டிகள், ஜஸ்பிரீத் பும்ரே வந்து பார்த்திங்கன்னா 46 விக்கெட்டுகள் 10 போட்டிகளில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கிறாரு. அஸ்வினை முந்துவாரா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மொத்த போட்டிகளில் அனில் கும்ப்ளே முதலிடத்தில் இருந்தாலுமே இந்திய மண்ணில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தியவர் என்ற சாதனையை அஸ்வின் வந்து பெற்றிருக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். தற்போது ஜடேஜா இந்திய மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக 44 விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். இன்று 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினால் அஸ்வின் சாதனையை முறியடித்து இந்திய மண்ணில் தென்னாப்பிரிக்காவை அதிகம் வந்து பார்த்திங்கன்னா அச்சுறுத்திய பந்து வீச்சாளர் என்ற பெருமையை வந்து பார்த்திங்கன்னா ஜடேஜா பெறுவார். 2024 டிசம்பரில் அஸ்வின் ஓய்வு பெற்றதால் இந்த சாதனையை முறியடிக்க ஜடேஜாவுக்கு பிரகாசமான வாய்ப்பாகவும் வந்து இருந்திருக்கு. கவுஹாத்தி டெஸ்டில் இந்தியா தடுமாறினாலுமே ஜடேஜாவினுடைய இந்த தனிப்பட்ட சாதனை ரசிகர்களுக்கு சற்று ஆறுதலை கொடுத்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனை போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.